செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் ஒரு ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்டில் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியும் மேற்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. இது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நானூறு அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. பல்லடம் மட்டும் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஆறரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பெதப்படிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தினந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஏதாச்சும் கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு வந்து இங்கேருந்து மூன்றரை கிலோமீட்டருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க.